அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனில் கூறி காண்பிக்கின்றான், ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். அதாவது நீங்கள் என்ன செய்யுங்க, ஞாபகமூட்டுங்கள், அது என்ன செய்யும், முஃமீன்களுக்கு பிரயோஜனம் அளிக்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு தெரியும் தற்காலத்தில் இந்த ramalan எம்மை எதிர்நோக்கி இருக்கின்றது. ரமலானை எதிர்பார்த்தவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் எம் சமூகத்தின் மத்தியிலே அதிகமான ramalan சம்பந்தமான நிகழ்வுகள் நடைபெறுகின்றதை நாம் அறிகின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த ஷாபானுடைய மாதத்திலிருந்தே அதை என்ன செஞ்சிட்டு ஆரம்பிச்சிட்டு ரமலானுக்கு எவ்வாறு தயாராகுவது, ரமலானுக்கான அமல்களை எவ்வாறு நாம் என்ன செய்வது, அட்டவணைப்படுத்துவது, அதற்காக நாம் எவ்வாறு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்கின்ற விடயம் சம்பந்தமாகவெல்லாம் அதிகமான bayan நிகழ்வுகளும் அதிகமான ஞாபகமூட்டல்களும் இடம்பெற்று வருகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு தெரியும் ஒரு புரோகிராம் செய்வதென்றால் அதிகமான செலவுத்தானங்கள் இருக்கின்றது, அதிகமான கஷ்டங்கள் அதில் இருக்கின்றது. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் எம்மில் அதிகமான சகோதரர்கள் மார்க்கத்தை மற்றவர்களுக்கு என்ன செய்யணும், செல்ல வேண்டும், அவர்கள் அதன் மூலமாக பிரயோஜனம் அளிக்க வேண்டும், அதன் மூலமாக எமக்கும் நன்மை கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில், பண பொருளாதார கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதுபோன்று வேலை கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் உதறிவிட்டு அவர்கள் அல்லாஹுக்காக வேண்டி இந்த ஞாபகமூட்டல்களை செய்தவன் இருக்கின்றார்கள், தற்போதும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எமது சமூகத்தின் மத்தியிலே இந்த ஞாபகமூட்டலுக்கான பிரதிபலிப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்று பார்ப்போமேயானால் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் நமக்கு தெரியும், இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான அமல்களை செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுக்குரிய இந்த விடயங்களை செய்யக்கூடியவர்களாக, செய்யக்கூடிய மாதமாக இந்த ஷாபானுடைய மாதத்தை ஆக்கினார்கள் என்று சொல்லி பயான்களில் அடிக்கடி கேட்டோம். ஆனால் இந்த ஷாபானிலே நாம் எடுத்து நோக்கினேமேயானால் அதிகமானவர்கள் அந்த ரமலானுக்கான முன்னெடுப்புகள் செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்த்தால் மிச்சம் குறைவாகவே காணப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். தற்காலத்தில் நாம் அதிகமான இந்த பாவங்களுக்குரிய சூழல்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அதிகமான ramalan சம்பந்தமான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றது. அதுபோன்று ரமலானுடைய காலப்பகுதியிலும் அதிகமான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் எமது சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு, இந்த ஞாபகமூட்டல்களை எமது மனதில் ஆணித்தரமாக பதித்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்தில் இருக்கக்கூடிய நாம், இந்த உரையை கேட்கக்கூடிய நாம் எல்லோரும் எங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அடிப்படையில் இந்த ரமலானுக்குரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக.